அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 12/12/2024 வியாழக்கிழமை. இன்று பரணி தீபம் நாள். நாளை திருக்கார்த்திகை தீப நாள், அண்ணாமலையார் தீப நாள், பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மருதமலை முருகப்பெருமானுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும். மருதமலை முருகப்பெருமான் அருளால் தொழில் வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 27ஆம் நாள். இன்று இரவு 8:37 வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று காலை 8:19 வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பின்னர் பரணி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 6:19 வரை மரணயோகமும், காலை 8:19 வரை அமிர்த யோகமும், அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று உத்தரம் மற்றும் அஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று காலை 8 மணி வரை சுப காரியங்கள் செய்யலாம். இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசிதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. உத்தியோகத்திலே உயர்வு உண்டு. ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். யோகா ஆசிரியர்களாக, ட்ரெயினராக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே டிரைவராக பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு.
மாலை நேரத்தின் பின்னர் குழந்தைகள், பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷபராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. திருமண மண்டபம், கல்யாண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கெல்லாம் புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஆர்டர்கள் கிடைக்கும். ரெஸ்டாரண்ட் நடத்துபவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரொம்ப ஸ்பீடாக டிரைவ் செய்வதை தவிர்க்க வேண்டிய நாள். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் நடத்துபவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும். அதே மாதிரி தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. வீரபத்ரரை வில்வம் இலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, மனக்குழப்பம் நிறைந்த நாள். சில விஷயங்களுக்கு ஒரு முடிவெடுக்க முடியாம தடுமாறுவீங்க. ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை, கண்ட்ரோல் தேவை. டயபெட்டிக் பேஷண்டாக இருப்பவர்கள், ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்கணும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. தாய் வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அரசு அல்லது அரசாங்கம் கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு வர வேண்டிய பாக்கிகளில் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளி கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. வெளிநாட்டிலே மினிமார்ட், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி அன்பர்களே, ஏற்றம் இறக்கம் உள்ள நாள். சில விஷயங்கள் நீங்கள் நினைத்தபடி நடக்கும், சில விஷயங்கள் இழுபறியாகும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த இடமாற்றம் நல்லபடியாக நடக்கும். கல்வி நிறுவனங்கள், எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனில் பணியாற்றுபவர்கள், அட்மினாக இருப்பவர்கள், கிளரிக்கல் ஸ்டாஃபாக இருப்பவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், காலேஜ், யூனிவர்சிட்டி அல்லது டீம் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக, டீனாக, லெக்சரராக பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாள். ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. உங்கள் திறமையை வெளிக்கொணர நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு சிவப்பு அரளிப்பூ சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்ம ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி இருக்கும். சிலருக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே பிரச்சனைகள் உண்டு. பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளிலே பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு இலாக்கா டிபார்ட்மெண்டல் டிரான்ஸ்ஃபர் இருக்கும். இதே மாதிரி ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். அக்கௌண்டனாக இருப்பவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே ஐடி கம்பெனிகளிலே பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கங்க. வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே, தம்பதிகளிடையே சிலருக்கு பிரச்சனைகள் குறையும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானுக்கு வில்வம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். சிலருக்கு திடீர் உடல் உபாதைகள் வரும். காய்ச்சல், சளி போன்ற தொந்தரவு இருக்கும். அதே மாதிரி அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்களின் பொழுது சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும்.
கல்யாணம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சியிலே சில தடைகள், தாமதங்கள் வரும். வர்ற நாளில் அதற்கான அந்த நிலைமை மாறும். அதனால் பாசிட்டிவாகவே இருங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வந்து சேரும். வெளிநாட்டிலே செஃப்பாக வேலை செய்பவர்கள், குக்காக வேலை செய்பவர்கள், ஹெல்ப்பராக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள்லாம் வந்து சேரும். சிலருக்கு திடீர் செலவுகளும் உண்டு. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீலாக இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சமூக சேவையாளர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். தாய் தந்தையரின் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை ஸ்தோத்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துளாராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். ரொம்ப நாளா பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க டக்குன்னு பண்ணிடுவீங்க. அனுகூலமா இருக்கும். காதலர்களுக்கு இடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் வாய் வார்த்தைகளை கவனம் தேவை. அதே மாதிரி ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஃபோட்டோ ஸ்டூடியோ வைத்திருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள், குறிப்பாக என்ஜினியரிங் படித்த மாணவர்கள் சிலருக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வேறு நாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி செய்பவர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி வெளிநாட்டில் பெட்ரோலியம் இன்ஜினியராக, மெக்கானிக்கல் இன்ஜினியராக, டெலிகாம் இன்ஜினியராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. துர்க்கை அம்மனை சுத்தமான நெய்யால் தீபமேற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. விருச்சிக ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். 4ஆம் இடத்திலே இருக்கின்ற சனியால் தொழில் வியாபாரத்திலே நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் கூடுதலான நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது கடன் வாங்குறதையோ அல்லது கடன் கொடுக்கிறதையோ தவிர்க்க வேண்டிய நாள். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது முயற்சியிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும்.
பிள்ளைகள், குழந்தைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்கள், செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நன்மைகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு துளசி சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கின்ற சனி பகவானால் நல்ல செய்திகள் வந்து சேரும். சிலருக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கால்வலி, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சிறப்பாக அமையும். ஃபுட் கேட்டரிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் நடத்துபவர்கள், மெஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கும். அதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு வந்து சேரும். சினிமா, சின்னத்திரையில் கலைஞர்களாக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஆர்கியூ பண்ணாதீங்க. அது மாதிரி காதலர்களுக்கிடையும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்பு உள்ளது. வெளியூரிலிருந்து தாய்நாடு அல்லது சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஏழரை சனி நடந்தாலும் இன்னும் கொஞ்சம் மாதங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் வியாபாரிகள், தொழிலதிபர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்வீர்கள். இப்போ வீட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அல்லது எக்ஸ்ட்ராவாக ஒரு ரூம் போட நினைப்பவர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு அற்புதமான நாள், அற்புதமான காலம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். ஃபார்மசி வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கு நல்ல புது வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல அழைப்புகள், நல்ல வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்கள், ஆலய அர்ச்சகர்கள், ஆலய நிர்வாகிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் நன்மைகளை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கும்பராசி அன்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள். உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதிகாரிகளின் தொல்லை நீங்கும். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு புது பொறுப்புகள்லாம் வந்து சேரும். எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். தம்பதிகளிடையே பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்த ஆர்கியூமெண்ட் வந்து பிரச்சனையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போகணும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கும் நல்ல செய்தி உண்டு. விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கல்யாணம், திருமணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வரன் தேடுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இந்த மாதிரி டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை கவசம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மீனராசி அன்பர்களே, பொறுமையா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். பொறுமைக்கு சில சோதனைகள் வரும், கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், IVF treatment எடுப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தாய் தந்தையரின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. சிலருக்கு ஆன்மீக பயணம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வீடு, இடம் மாற்றம் பற்றிய சிந்தனை சிலருக்கு வரும். இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு மாறலாமாங்கிற கூட சிந்தனை கூட சிலருக்கு வரும். வெளிநாட்டில் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக மேனேஜ்மெண்ட் கோர்ஸ், MBA போன்ற படிப்பு படிப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மீடியாவில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சோசியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள்.
சகோதரர்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். வியாபாரிகளுக்கு திடீர் பிரச்சனைகள் ஊழியர்களால் வந்து போகும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளி கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. காளி அம்மனுக்கு சிவப்பு குங்குமம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நன்மைகளை தரக்கூடிய நாளாகவும் இருக்க திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுடைய அனுகூலம் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.